Hello மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் பதினைந்து. கவியரசன் வேகமாக பவித்ரா அருகில் வந்து, என்னாச்சு பவி, ஏன் அழுகிற என்று கேட்க, அவளோ உற்றவர்கள் உதறியது தாங்காமல் அழுது கொண்டிருந்தாள். பவி என்று கவியரசன் அழைக்க நிற்க முடியாமல் கீழே மடிந்து அமர்ந்து அழுதாள். உடனே அவளை தாங்கிக் கொண்டே என்னாச்சு பவி என்று கேட்டான். தப்பு பண்ணிட்டேன் என்று அழுக அனைவருக்கும் பாவமாகி போனது. அன்பு ராகினியை பார்த்து அந்த பொண்ணுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடு என்று சொல்ல, ராகினிக்கு செல்ல விருப்பமில்லை என்றாலும் கணவனின் வார்த்தையை மீற முடியாமல் சென்றாள். நடராஜன் கூட வீட்டுக்கு வந்த மருமகளின் அழுகையை பார்க்க முடியாமல் நடந்தது நடந்துடுச்சு, அதை நினைச்சு பேசி என்னாக போகுது என்று சத்தமிட பவி அக்னியை பார்த்து அழுதாள். மங்கை, ஆரம்பிச்சாச்சா டிராமாவை? நான் திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ அழுகிற மாதிரி அழுகுன்னு பேசிட்டு எதுவும் செய்யறீங்களா என்று அக்னி பவியை திட்டியதாக நினைத்து பேசினார். அனைவருமே அதைத்தான் நினைக்க மீனாட்சி யாருக்கு பேசுவது என்று தெரியாமல் கைகளை பிசைந்து கொண்டு நின்றார். அழுகாத பவி, யார் என்ன சொன்னா அதை முதல்ல சொல்லு என்று கவி கேட்க இன்பனுக்கு கவியின் வார்த்தை கோபத்தை கொடுத்தது. அதோடு அக்னி பவியை பேசியது போலவும் அக்னி மேல் தவறு என்பது போலவும் பவியை சமாதானம் செய்தது எல்லாம் அவனின் கோபத்தின் உச்சத்தில் நிறுத்தியது. இவ எதுக்கு பேசினா என்று மனதுக்குள் திட்டியவன் மனைவியை விட்டு கொடுக்க விரும்பாமல் அக்னியின் அருகில் சென்று என்னாச்சு அக்னி என்று கேட்டான். அவங்க கூப்பிட்டாங்க, நான் சொல்லுங்கன்னு சொன்னேன், ஏன் இப்படி பேசுறேன்னு சொல்லி அழுகிறாங்க என்று தோளை குலுக்கினாள். இப்போது இன்பன் நேராகவே, என்னாச்சுங்க, அவ எதுவும் சொல்லலையாமே, நீங்க அழுகிறத பார்த்து அவதான் ஏதோ சொல்லிட்டான்னு வீட்டுல எல்லோரும் தப்பா நினைக்கிறாங்க பாருங்க என்று அழுத்தமாக சொன்னான். அவன் மனைவி தவறு செய்யவில்லை, அவளை இறக்கி நினைக்கவோ இறக்கி பேசவோ யாருக்கும் உரிமை இல்லை என்பது அவனுடைய எண்ணம். பவி அழுது கொண்டே, என்னை யாரோ போல அக்னி பேசுறது என்னால தாங்க முடியலைங்க என்று கவியிடம் சொல்ல இதற்கு யாராலும் எதுவும் சொல்ல முடியவில்லை. இது தனி மனித விருப்பம், இதில் நீ இப்படி பேசாமல் இருக்கக்கூடாது என்று சொல்லும் உரிமை ஒரு அளவிற்கு மேல் யாருக்கும் இல்லை. அக்னி இன்பனை பார்க்க அவள் கண்கள் ஏதோ சொல்ல விரும்புவது போல் தெரிய என்ன என்றான். தன்னோட சுயநலம் எல்லோரும் நினைக்கிறது தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதே போல சுயநலம் தப்புன்னு சொல்ல மாட்டேன். யாரோ எப்படியோ போறாங்க, நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது கூட தப்பு இல்லை என்னை பொறுத்தவரை. ஆனா நாம வாழ சம்பந்தம் இல்லாதவன் வாழ்க்கையை கெடுக்கிறது மகா பாதகம். நம்ம சுயநலம் நம்மோட தான் இருக்கணும். உங்களை மாதிரி ஒரு சுயநலவாதிய என்னால நட்பா பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சுயநலமான நட்பு எனக்கு தேவையும் இல்லை. எனக்கான நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ நீங்க வந்து பேசும்போது பேசுனது கூட என் கணவரோட அண்ணன் மனைவிங்கிற ஒரே ஒரு காரணம். இனியும் இந்த உறவு முறையால கண்டிப்பா பேசுவேன், அது என்னோட கணவருக்காக என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். என்னமா டிராமா போடுறாங்க என்று மங்கை ஆரம்பிக்க அத்தை என்று அதட்டினான் இன்பன். என் மனைவியை பத்தி பேசுற வேலை வச்சுக்காதீங்க, நீங்கன்னு இல்ல யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன் என்று மாடி ஏற கால் வைத்தவன், சந்தியா மதுவை அழைச்சிட்டு போய் ஒரு ரூம்ல ரெஸ்ட் எடுக்கவை, அம்மா விருந்து ரெடி பண்ணிட்டு சொல்லுவாங்க, நான் கூப்பிடுறேன் என்றான். சரிதான் என்றவள் வாங்க என்று மதுவை அழைத்து கொண்டு சென்று விட்டாள். ராகினி தண்ணீரை இந்தாங்க கவி என்று கொடுக்க thanks Ragini என்று வாங்கி மனைவிக்கு கொடுத்தான். அன்பு நடராஜனும் வெளியே சென்றுவிட மீனாட்சி அந்த பொண்ணை அழைச்சிட்டு போராசா என்றார். கவியரசனோடு தங்கள் அறைக்குள் பவித்ரா செல்ல பவித்ரா என்று அழுத்தமாக அழைத்தவன், இது நம்ம தேர்ந்தெடுத்த பாதை, அது கல்லோ முள்ளோ நாம தான் பயணம் செய்யணும். தொட்டதுக்கு அழுதுட்டு இருந்தா ஒன்னும் ஆக போறது இல்லை. அதோட சரியோ தப்போ நாம தேர்ந்தெடுத்ததை நல்லா அமைச்சுக்கிறது நம்ம கையில தான். தப்பு பண்ணிட்டேன்னு புலம்பினா எதுவும் மாறாது. காதல் ரொம்ப சுலபமா செஞ்சிட்டோம் இல்லையா? அதோட திடத்தை வாழ்க்கை சோதிச்சு பாக்குது. இதை ஜெயிச்சு வரணும் நினைச்சுக்கோ என்று சென்று விட்டான். அவனால் மனைவி சொன்னதை பொறுக்க முடியவில்லை. திருமணம் முடிந்து ஒரு வாரம் கூட முடியாத நிலையில் தப்பு செய்ததாக சொன்னது அவன் மனதை உலுக்கிவிட்டது. அதனால் அவளை சமாதானம் செய்யக்கூட தோன்றாமல் சென்று விட்டான். மீனாட்சி விருந்து சமைத்து அழைக்க இன்பன் மதுரனுடன் பேசிக் கொண்டிருந்ததால் அப்படியே இறங்கி வந்து விட்டான். நீ போட அக்னி, ரூம்ல இருக்கா, கூப்பிட்டு வரேன் என்று இன்பன் கடைசி படியில் நின்று சொல்ல, அதெல்லாம் அவ ஆளுக்கு முன்னாடி வந்திருப்பா, நீ வா என்று இழுத்துச் சென்றான். அங்கே அக்னி ஒரு இலையில் அமர்ந்து சாப்பிடவே தொடங்கியிருக்க, நான் சொல்லல என்று மதுரன் சொல்ல, இன்பன் ஹே எல்லோருக்கும் பரிமாறிட்டு சாப்பிடலாமில்ல, புதுசா கல்யாணமானவங்களை கவனிக்காம மொத ஆளா வெட்டிக்கிட்டு இருக்க என்று கடுப்படித்தான். எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணமாச்சு, அப்போ நான் தான் சீனியர், சோ அவங்க தான் நம்மளை கவனிக்கணும், நீ உட்கார் என்று அக்னி எலும்பை கடித்து கொண்டே சொல்ல, புள்ளைய எதுவும் சொல்லாம உட்கார்றா, நான் தான் சாப்பிட சொன்னேன் என்றார் மீனாட்சி. இந்த விட்டு வெட்டுறா, இவளை எப்படித்தான் டிபார்ட்மெண்ட்ல செலக்ட் பண்ணாங்களோ என்று தன் போக்கில் புலம்பி விட்டு அமர மதுரன் அக்னிக்கு மறுபுறம் அமர்ந்து, அன்னைக்குத்தான் இன்பா தமிழ்நாட்டு போலீஸுக்கு ஆரம்பிச்சது கஷ்டகாலம் என்றான். அக்னி அவனை முறைத்துவிட்டு சந்தியாவிடம், உனக்காக இவனை அடிக்காம விடுறேன் என்று பெரிய மனது பண்ணி சொல்ல, நான் வேணா கண்ணை முடிக்கிறேன் அக்னி என்று சந்தியாவும் சொல்ல, பாருங்க பெரியப்பா உங்க வீட்டு பொண்ண என்று சரண்டராக அவரோ ஹாஹா என்று மனம் விட்டு சிரித்தார். எப்போதும் போல் அக்னி மதுரன் முட்டையை ஆட்டையை போட அவன் அவளை முறைத்துவிட்டு தூ தூரப்போ என்று திட்டிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தான். சந்தியா அக்னியின் செயலையும் மதுரன் அவளை திட்டினாலும் இதை எதிர்பார்த்தது போல் தான் அமர்ந்திருந்ததையும் பார்த்தாள். சிறு வயதிலிருந்து நடப்பதை திருமணம் என்ற ஒன்றை வைத்து மாற்ற வேண்டும் என்று இன்பனும் நினைக்கவில்லை. இதோ இப்போது சந்தியாவும் நினைக்கவில்லை. சந்தியா தன் இலையில் இருந்த முட்டையை இரண்டாக உடைத்து பாதியை மதுர நிலையில் யாரும் அறியா வண்ணம் வைத்தாள். அவன் அவளையும் முட்டையையும் மாறி மாறி பார்த்தவன் புன்னகையுடன் அதை எடுத்து உண்ண, நான் எதுவும் பார்க்கல என்றாள் அக்னி சத்தமாக. மதுரன் வேகமாக இரும சந்தியா வெட்கத்தினால் சிவந்து தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். என்னடி என்று இன்பன் அக்னியிடம் கேட்க, நான் எதையும் பார்க்கலேன்னு சொன்னேன் என்று சொல்ல, என்னத்தை பார்க்கலேன்னு என்று கேட்டான். பார்க்காத கேட்டா நான் எப்படி சொல்றது என்று அக்னி மதுரனையும் சந்தியாவையும் பார்த்து கொண்டே சொல்ல அப்போதுதான் அவர்களை கவனித்தான். ஏதோ காதல் படம் ஓடி இருக்கிறது, அதைத்தான் சொல்கிறாள் என்று உணர்ந்து பேசாம இலையை பார்த்து சாப்பிட்டுடி என்று அதட்டினான். அவன் சண்டை போட்ட கேப்பில் அவன் இலையில் இருந்த முட்டையையும் ஆட்டையை போட்டிருக்க திரும்பி பார்த்து அவளை முறைத்தான். அவளோ முட்டையை வாய்க்குள் அமுக்கிக் கொண்டே ஆள்காட்டி விரலை கொக்கி போல் ஆட்டி பழிப்பு காட்டினாள். திருந்தாத கேசு என்று மனதினுள் திட்டிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தான். அனைவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்து செல்ல எப்போதும் போல மீனாட்சியை அமர வைத்து அக்னி பரிமாறினாள். மற்றவர்கள் இருவரும் கண்டுகொள்ளாமல் சாப்பிட்டதும் எப்போதும் போல் எழுந்து சென்றார்கள். அப்போது அதை கவனித்த அக்னி அவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மனதினுள் தீர்க்கமாக முடிவெடுத்தாள். மீனாட்சி அமைதியான சுபாவம், யாரையும் இதை செய் அதை செய் என்று சொன்னதில்லை. இப்போது வரை மகன்கள் மூவரையும் ஓடி ஓடி கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் கால்களில் வலு இருக்க நிச்சயம் ஓடத்தான் செய்வார். மருமகள் வந்துவிட்டால் அந்த வீட்டில் மாமியார் மகாராணி விடும் கதை பலர் வீட்டில் நடக்கிறது. ஆனால் மீனாட்சி போல் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். பாவம், அவர்களுக்கு தாங்கும் மருமகள் அமைவதில்லை. தாங்கும் மருமகளுக்கு கழுத்தில் தொங்கும் வேதாளமாக மாமியார் அமைந்து விடுகிறார். ஏன் இங்கு அக்னி கூட மீனாட்சிக்கு ஏற்ற மருமகள் இல்லை. இன்று வரை அவருக்காக யோசித்தாலும் அவளின் வேலை பழு அதை செய்ய விட்டதில்லை. தங்கள் வீட்டில் இருப்பது போல்தான் இங்கும் இருந்து வருகிறாள். அன்றைய பொழுது அனைவருக்கும் அப்படியே ஓடியது. நாளை மறுநாள் தான் குலதெய்வ கோவிலில் பூஜைக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அன்று காலை பொழுது அழகாக விடிந்தது. மீனாட்சி எப்போதும் போல் அனைவருக்கும் காஃபி கலந்து கொண்டிருந்தார். அவர் சமையலறையில் இருப்பதை பார்த்த அக்னி மற்றவர்களை பார்க்க, ராகினி தன் தங்கை சந்தியாவுடன் பேசிக் கொண்டிருக்க, பவித்ரா யாரிடமும் பேச முடியாததால் கவியின் போனை நோண்டிக் கொண்டிருந்தாள். பெண்கள் அனைவரும் குளித்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அக்னி நேராக வெளியில் செல்ல நடராஜன் வெளியில் உள்ள வேலையாட்களை ஏவிக் கொண்டிருந்தார். அவரிடம் சென்று மாமா என்று அழைக்க, என்னம்மா என்றார். இன்னும் அத்தை எத்தனை நாளைக்கு இப்படி எல்லோருக்கும் வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க என்று நேரடியாக கேட்க அவர் புரியாமல் விழித்தார். உங்க வீட்டுக்கு மருமகளுங்க வந்தாச்சு, பாவம் இப்பவாவது அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும் மாமா என்று சொல்ல அப்போதுதான் அவள் சொல்ல வருவது புரிந்தது. பொம்பளைங்க விஷயத்துல ஆம்பளைங்க எப்படிமா தலையிடுறது, நீங்களே பேசி வேலையை பிரிச்சு செய்யுங்க என்றார். நான் வேலை செய்யலாம், ஆனா மத்தவங்களை செய்ய சொல்ல முடியாது மாமா என்றவள், நானும் ஒழுங்கு இல்லை, காலையில வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வரேன், ஏதோ நைட் டிஃபன் மட்டும் அத்தைக்கு என்னால ஹெல்ப் பண்ண முடியுது, மத்தபடி இன்பன் வேலையோட சேர்த்து என் வேலையையும் அத்தை தான் செய்யறாங்க என்றாள். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா மாமா? அதனால இந்த விஷயத்துல என்னால பேச முடியாது, வேணா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கிறேன் என்று சொல்ல என்ன என்பது போல் பார்த்தார்.
அவரிடம் தனது யோசனையை சொன்னவள், அத்தை மேல அக்கறை இருந்தா அதை செய்யுங்க என்றாள். இன்பன் சோஃபாவில் அமர்ந்து எப்போதும் போல் அன்று வந்த நாளிதழை புரட்டினான். அவனுக்கு விளையாட்டுத் துறையில் ஆர்வம் அதிகம். அத்தோடு போலீஸ் என்பதனால் சில விஷயத்தை அப்டேட் செய்து கொள்வான். என்னதான் செயலி என்று விஞ்ஞானம் முன்னேறி இருந்தாலும் நாளிதழை புரட்டிக்கொண்டு காஃபி குடிக்கும் சுகமே தனிதான். இன்பனுக்கு அதில் அலாதி பிரியம். மீனாட்சி மகன்களுக்கு காஃபி கொடுத்துவிட்டு திண்ணையில் இருந்த கணவருக்கும் நாத்தனாருக்கும் காஃபி கொடுத்தார். அப்போது அக்னி தனது காஃபி கப்புடன் வந்தவள் இன்பனிடம் அந்த பேப்பர் கொடு இன்பா என்று சொல்ல அவனுக்கு சுறுசுறுவென கோபம் வந்தது. அவர் பெயர் சொல்லி அழைப்பதில் அவனுக்கு என்றுமே ஆட்சேபனை இருந்ததில்லை. ஆனால் இன்று அவள் கேட்ட விதம் அலட்சியம் கலந்திருப்பது போல தோன்றியது. அதனால் தர முடியாது போ என்று சொல்ல, நான் பார்க்கணும் தானே கேட்கிறேன் என்று அக்னி சொல்ல, நான் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து எடுத்துக்கோ என்றான். ஒரு பேப்பர் பார்க்க கூட எனக்கு உரிமை இல்லையா என்று சத்தமாக சொல்ல, பக்கத்தில் இருந்த மதுரன், அக்னி எதுக்கு இதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ற, அவன் பார்த்து முடிச்சானா வாங்கிக்க, அவன் தானே ஃபர்ஸ்ட் வச்சிருந்தான் என்று சின்ன பிள்ளைகள் சண்டையாக நினைத்து நாட்டாமை செய்தான். உன்னை கேட்டனா உன் வேலையை பாரு என்ற அக்னி, இப்போ நீ தரப்போறியா இல்லையா என்று கேட்க, முடியாது போடி என்றான். அப்போது மீனாட்சி உள்ளே வர, இதெல்லாம் உங்களால தான் அத்தை என்று சொல்ல, அவரோ தலையும் புரியாமல் காலும் புரியாமல் திரு திருவென விழித்து கொண்டு நின்றார். என்னாச்சுடா என்று மீனாட்சி தன்மையாகவே கேட்க, உங்க பையனை காஃபி கொடுத்து கைக்குள்ள போட்டு வச்சுக்கிறீங்க, எல்லா வேலையும் நீங்க செய்யறதுனால தான் அவருக்கு பொண்டாட்டிங்கிற மட்டுமருவாதை இருக்க மாட்டேங்குது என்று ஏகவசனத்திற்கு பேசினாள். ஏய் எதுக்கு இப்போ இப்படி அம்மாவை பேசுற என்று இன்பன் அதட்ட, அதுவரை கணவன் மனைவி விளையாட்டு ஒதுங்கியிருந்த சகோதரர்கள் இருவரும், அக்னி எதா இருந்தாலும் இன்பன் கிட்ட பேசு, அம்மாவை பேசாதே என்றார்கள். அவள் அதையெல்லாம் காதில் வாங்காமல், நீங்க இப்படியே ஒன்னொன்னா செஞ்சு அவரை என் பேச்சு கேட்காம விடாம உங்க பக்கம் இழுத்துக்கிறீங்க என்று சம்பந்தம் இல்லாமல் மீனாட்சியை புகார் சொல்ல, ஏய் லூசாடி நீ, நான் எங்க அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேன், யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று எகிறினான். அதைத்தான் சொல்றேன், அதுக்கெல்லாம் இவங்க தான் காரணம் என்று அக்னி சொல்ல, அக்னி என்று கத்தினான் இன்பன். மீனாட்சி ஒன்றும் புரியாமல் முழிக்க நடராஜன், இந்த பாரு இன்பா, இந்த பேச்சையெல்லாம் என் பொண்டாட்டி வாங்கணும்னு அவசியம் இல்லை, இனி என் வேலையை மட்டும்தான் என் பொண்டாட்டி செய்வா, ஆளாளுக்கு கல்யாணம் நடந்துடுச்சு, இனி உங்க மனைவியை செய்ய சொல்லுங்க, நீ வா மீனாட்சி என்றார். அப்படி சொன்ன நடராஜனை அனைவருமே எட்டாவது அதிசயம் போல் பார்த்து நின்றார்கள். அக்னி, நான் என் புருஷனுக்கு செஞ்சுக்குவேன் என்று கழுத்தை நொடித்துக் கொண்டாள். இதில் இன்பன் தான், ஒரு பேப்பர் கொடுக்காதது குத்தமாடா, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய சண்டை போட்டா என்று அக்னியை பார்க்க, அவளோ புன்னகையுடன் நடராஜனை பார்த்திருக்க, அவரும் மருமகளை புன்னகையுடன் பார்த்தார். மற்றவர்கள் பார்க்கும் முன் பார்க்காதது போல் இருந்து கொள்ள, ஓ இது இந்த அதிமேதாவிங்க போட்ட பிளானா, ஒரு ஃப்ளோ இல்லாம அவ சண்டை போடும்போதே நான் யோசிச்சிருக்கணும் என்று மனதில் நினைத்து கொண்டிருக்கும் போதே பக்கத்தில் மதுரன் கேவலமா நடிக்குதுங்க என்று புலம்பினான். நீயும் பார்த்துட்டியா என்று இன்பன் கேட்க, நானும் போலீஸ் தாண்டா என்று மதுரன் கெத்தாக சொல்ல, நான் நீ பாத்தியான்னு தானே கேட்டேன், தமிழ் டப்பிங் பட பேரெல்லாம் கேட்கலை என்றான் இன்பன். பாரா கலக்கிறியா, சொல்லிட்டு செய், தெரிய மாட்டேங்குது என்று மதுரன் வாரினான். அதன்பின் மீனாட்சிக்கு மருமகள்கள் மூவருமே உதவி செய்தார்கள். அவரவர்கள் வேலையை அவரவரே செய்து கொண்டார்கள். அவரவர்கள் வேலைக்கு கிளம்பி சென்றுவிட மதிய வேளை மருது ஊர் மக்களை திரட்டிக்கொண்டு நடராஜன் வீட்டிற்கு வந்துவிட்டான். அடுத்த பிரச்சனையை எதிர்பார்த்திருந்தவனுக்கு கவியின் திருமணம் வசமாக சிக்கிவிட அதனை வைத்து காய் நகர்த்தினான். வீட்டில் இருந்த பெண்கள் ஆண்களுக்கு தகவல் சொல்ல உடனே வந்துவிட்டார்கள். நடராஜன், என்ன விஷயம், ஊர்க்காரகையெல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்க என்று கேட்க, ஐயாவை பார்க்கத்தான் வந்தோம் என்றார் ஒரு வெள்ளை வேட்டி. என்ன விஷயம்யா என்று பஞ்சாயத்து போர்டு தலைவரை பார்த்து கேட்க, அது வந்து நடராஜா, நம்ம ஊருக்கும் பக்கத்து ஊருக்கும் ஆகாதுன்னு உனக்கு தெரியும். இது காலம் காலமா இருக்கிற பகை. சரி, மூணாவது புள்ள கல்யாணமாச்சும் எதேச்சியா நடந்தது. அந்த ஆசைப்பட்டது ஊர் நல்லதுக்காக ஏத்துக்கிட்டோம். ஆனா இப்போ உம்முடைய ரெண்டாவது மகன் பண்ணது சரியில்லை அப்பு, அதனால ஊருக்குள்ள பேசி ஒரு முடிவெடுத்திருக்கோம் என்றார். நடராஜன் இதனை எதிர்பார்த்துத்தான் இருந்தது போல, என்னதையா அதையும் நீங்களே சொல்லும் என்று சொல்ல, ஊர் பெரிய பதவியில இருந்துகிட்டு பகை ஊரோட சம்மதம் கூடாதியா, ஒன்னு உன் மவனை தள்ளி வைக்கணும், இல்ல உன் பதவியை ஊர்ல உள்ள வேற யாராச்சுக்கும் கொடுக்கணும் என்றார். என்னையா பேசுறீங்க என்று அப்போதுதான் உள்ளே நுழைந்த பைரவன் சண்டைக்கு கிளம்பினான். பைரவா பேசாம இரு என்று நடராஜன் சொல்ல, நீங்க சும்மா இருங்க மாமா, என்னையா அது புதுசா இருக்கு, வீட்டில் உள்ள இளசுக தப்பு பண்ணா பெரியவங்களை ஊர் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களோ? அப்படி பார்த்தா உன் பொண்ணும் தான் வேற ஜாதி பையன் கூட ஓடி போச்சு. உம்ம பையன் ஊருக்கு வெளியே சின்ன வீடு வச்சிருக்கான், நீரு பதவியை தூக்கி போட்டுட்டு போகிறீங்களோ என்று சொல் என்று விழுந்தான். ஒவ்வொரு வீட்டில் உள்ளதை இழுத்து தெருவுல விட்டேன் ஊர் சிரிப்பா சிரிச்சு போயிரும் என்று எகிற, என்னப்பா நடராஜன் இவன் இப்படி பேசுறான் என்றார்கள். பைரவா பேசாம இரு, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல என்று நடராஜன் சொல்ல, இன்பன் அப்பா ஒரு நிமிஷம் என்றான். என் பேச்ச கேட்க கூடாதுன்னே திரியிறீங்க இந்த ரெண்டு பயல்களும் என்று முணங்கிவிட்டு அமைதியானார். இன்பன் அனைவரையும் பார்த்து, நீங்க சொல்றபடியே வச்சுக்குவோம் என்றவன், காலகாலமா எங்க குடும்பத்தாளுங்க தான் தர்மகர்த்தா பதவியில இருந்துட்டு வர்றாங்க, இப்போ யார நிக்க வைக்கிறதா உத்தேசம் என்று கேட்டான். நம்ம மருதைத்தான் என்று ஒரு சிலர் தயங்கி சொல்ல, இன்பனுக்கு இதன் ஆணிவேர் எங்கே என்று பிடிபட்டு விட்டது. சரிங்க, எங்க அப்பா பதவி விலகிக்குவாங்க என்று சொல்ல, நல்லது தம்பி என்று சிலர் சொல்ல, இன்னும் நான் முடிக்கல, இதுவரை எங்க குடும்பத்தாளுங்க தர்மகர்த்தா பதவியில் இருந்ததுனாலதான் நாங்களே மருத்துவமனை கட்டி கொடுத்து அதுக்கான இலவச செலவையும் ஏத்துக்கிட்டு ஊர்கோவில் செலவு, திருவிழா செலவு, அன்னதான செலவு பூரா செலவையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இனி யார் அந்த பதவியில் இருக்காங்களோ அவங்கள பார்க்க சொல்லுங்க என்றான். என்ன தம்பி இப்படி சொல்லுறீங்க என்று ஒருவர் கேட்க, வேற எப்படிங்க சொல்றது, இத்தனை நாள் தலைவரா இருந்தாரு, செஞ்சாரு, இனி எதுக்குங்க எங்க அப்பா செய்யணும், ஊருக்கு நாங்க உழைச்சு கொடுக்கணும் என்று இன்பன் சொல்ல யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை. பல சுயநலமற்ற நல்ல மனிதர்களுக்கு இந்த சுயநல உலகம் தருவது இதுபோல் சோதனைகள் மட்டுமே. நாங்க கலந்து ஆலோசிச்சுட்டு சொல்றோம் தம்பி என்று ஒருவர் சொல்ல, கோபம் சுறு சுருவென வந்தாலும் வெளியில் காட்டாமல் இதுதான் எங்க முடிவு, இனி உங்க விருப்பம் என்று முடித்து கொண்டான். அனைவரும் கிளம்பி சென்றுவிட பைரவன், இதெல்லாம் அந்த திருட்டு பைய வேலைதாண்டா, ஊரை தூண்டிட்டு வேடிக்கை பார்க்கறான் மாப்ள, இனி பணிஞ்சு போகக்கூடாது என்று எகிற, அமைதியாரு மச்சான் பார்த்துப்போம் என்றான். முதல்ல இந்த ஸ்கூலு ஹாஸ்பிட்டலை பெய்டா மாத்தணும், அப்போதான் இந்த ரெண்டு ஊரும் உருப்படும் என்று அக்னி ஒரு பக்கம் கத்தினாள். உன்னை யார் இங்கே கூப்பிட்டது, போ போய் உன் வேலையை பாரு என்றான் இன்பன். அவனுக்குத்தான் அவனது மனைவி பற்றி துல்லியமாக தெரியுமே. பொறுமைக்கும் அவளுக்கும் வெகு தூரம். அத்தோடு அவளின் அசட்டுத்தனமான துணிச்சலில் எதையாவது செய்து வைத்து விடுவாளோ என்ற பயம். இன்பன், எல்லோருக்கும் நாளைக்கு கோவிலுக்கு போறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க என்று திசை திருப்பி விட்டான்.